இருந்து வந்த இந்த தபால் நிலையத்துக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த பிரதேசத்திலே அமையப்பெற இருக்கின்றது. இதிலே நான் நினைக்கிறேன் தொண்ணூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இந்த கட்டடம் இவ்விடத்தில் அமைக்கப்பட இருக்கின்றது. கடந்த காலங்களிலே பல ஆட்சியாளர்கள் இந்த பிரதேசங்களிலே அமைச்சராகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சுக்கு அல்லது இந்த அரசாங்கத்துக்கு துணை போகின்றவர்களாகவும் கடந்த காலத்தில் அவர்களும் ஒரு பங்காளிகளாக இருந்து வந்திருந்தார்கள். ஆனாலும் இந்த தேவையை முன்னிருந்து அதற்கான முயற்சியினை மேற்கொள்ளாமல் இருந்தது உங்களை கவலை அளிக்கின்ற விடயமாக இருக்கின்றது. ஆனாலும் இன்றைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இது இந்த நாட்டிலே உருவான எழுபத்தாறு வருடங்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களிலிருந்து மாறுபட்ட ஒரு அரசாங்கமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை இந்த நாட்டின் மக்கள் எங்களை தெரிவு செய்திருந்தார்கள். எங்களது இந்த முதலாவது காலகட்டத்திலேயே இப்படிப்பட்ட தேவைகளை அறிந்து அதற்கான நிதி விடுவிப்புகளை செய்து அதை உடனடியாக செயற்படுத்தும் விதமாக நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்றைய தினம் கூட எங்களது இந்த மட்டக்களப்பு மாவட்ட வைத்தியசாலைக்கு தேவையான விடயங்களை நாங்கள் இன்றைக்கு நிகழ்த்தியிருந்தோம். அதனை போன்று இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேசம் உண்மையிலே இது யுத்தத்துக்கு பின்னர் யுத்த பாதிப்படைந்த பிரதேசங்களிலும் இந்த பிரதேசம் அமைந்திருக்கின்றது. அதை மாத்திரம் கிடையாது, இதை அண்டியுள்ள படுவாங்கரை பிரதேசத்திலும் கூட பல தேவைகள் இருக்கின்றது. அந்த அதை போன்று நாங்கள் அந்த தேவைகளுக்கு முன்னுரிமையை வழங்கி அந்த விடயங்களை நாங்கள் இன்று செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைய நிகழ்வு மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. வெகு விரைவில் இந்த புதிய கட்டடம் ஒன்று அமைந்து அதன் சேவைகள் மக்கள் மத்திக்கு வந்து சேரும் என்ற எதிர்பார்ப்போடு எங்களது பணிகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலே அமைச்சர்களை நேரடியாக இங்கே வரவழைத்து அதனூடாக நாங்கள் எங்களது தேவைகளையும் எங்கள் குறைபாடுகளையும் மக்களின் குறைபாடுகளை நேரடியாக அவர்களுக்கு தெரியப்படுத்தி அதனை உடனடியாக அவர்கள் அதை செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தை தெரிவித்துக் கொள்வதுடன் இன்னும் பல விடயங்களை இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மூலமாக நிறைவுபடும். நீங்கள் அனைவரும் எங்களோடு கைகோர்த்திருக்கின்றீர்கள். உங்கள் ஆதரவு அலையோடு உங்கள் தேவைகளையும் நாங்கள் நிறைவு செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கமாக, மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு அரசாங்கமாக தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனது உரையை நிறுத்துகின்றேன். நன்றி.
இருபத்து முப்பது வருஷத்துக்கு முதல் போஸ்ட் ஆபீஸ் எவ்வளவு எங்க போற ஆக்கள். அந்த நேரத்திலே ஸ்மார்ட் போன் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியும் இல்லை. என்னமோ கோல் அடிக்கிறதுக்கும் போஸ்ட் ஆபீஸுக்கு தான் போகணும். இப்ப இந்த எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஆனால் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல சிக்னிபிகன்ஸ் அப்படியே வர வேணும்.
காசு இல்லாம ஆக்களுக்கு இது இப்ப நாங்க கேட்டன இருந்து சேலரி, அந்த மற்ற பேங்க் சர்வீசஸ் எல்லாம் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தரம் வருவாங்க. நம்ம நேரத்திலே நாங்க சின்ன ஆக்களுக்குள்ள நிக்கிற நேரத்திலே இந்த குரியர் சர்வீஸ் இல்லை, என்னமோ அனுப்ப வேணும் என்ன நாங்க போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் போறோம். இப்பயும் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அந்த சர்வீஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேணும் என்ன தான் நான் நிக்கிறேன் இருக்கிறேன். போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தானே சீப்பஸ்டா இருக்கு, வேற இல்லாட்டி கொரியர் சர்வீஸுக்கு போனாங்க அது கொஞ்சம் மேலேயா காசு எடுக்கிறான். நம்ம மாதிரி சிம்பிள் ஆக்களுக்கு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் வேணும். அது என்றால் தான் இந்த சிக்னிஃபிகன்ஸ். இந்த மாதிரி ஒரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் களுவாஞ்சிக்குடி மாதிரி எங்களுக்கு மிச்சம் சந்தோஷம். ஏனென்றால் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தான் களுவாஞ்சிக்குடிக்கு வந்து அதே வந்துட்டு இந்த மாதிரி வந்தாங்க. அதே முதல் அந்த சொல்ல வேணும் மிக்க நன்றி என்றால் நம்மளோட மினிஸ்டருக்கு களுவாஞ்சிக்குடி இன்றைக்கு வந்துட்டு காலையில நாங்கள் பெட்டிக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இன்றைக்கு களுவாஞ்சிக்குடி ஒரு ஒரு ஸ்டோரியும் சொன்னா அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் இந்த களுவாஞ்சிக்குடிக்கு வந்தாங்க. அவங்க அப்படியே ரிசைன் பண்ணிட்டு போனாங்க அந்த பிரச்சனை நேரத்தில். அப்ப இப்பதான் சொன்ன மினிஸ்டர் அந்த மாதிரி இன்னொரு மிச்சம் நன்றி ஒன்றபிள் மினிஸ்டர், நீங்க கொஞ்சம் இதுக்கு கூட பார்க்க வேணும் நம்மட கிழக்கு மாகாணத்துக்கு பெட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட் அதுக்கு எல்லாம் தேசிய மக்கள் சக்தி என்ன நான் எனக்கு தமிழாலே அது சொல்ல தெரியாது, ලස්සන ජීවිතයක් පොහොසත් රටක් என்றா இது இருக்கு. அதை கட்டாயம் ஒரு அஞ்சு வருஷத்திலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ලස්සන ජීවිතයක් පොහොසත් රටක් செய்யறாம் என்று சொல்லிட்டு தான் இருக்க. மிக்க நன்றி.